அவங்க இங்க உட்காந்துக்கிறாரு, இவர் இங்க நின்று ஐயா அங்க உட்காந்துக்கிறாரு, இவர் இங்க நின்று பேசினா அவர் சாலா வரா, இல்ல இங்க நின்று பேசினா சாலா வரா, இல்ல இங்க நின்று பேசினா சாலா வரா. இதான் விஷயமே. இதுக்கு கோடான கோடி நன்றி. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா, நல்லா அடி வயிற்று இது வரைக்கும் மூச்சு வந்து நெஞ்சிலது வந்து உங்களுடைய விதியை வந்து உங்களாலேயே மாத்திக்க முடியும்னு சொல்லியிருப்பீங்களா? இது இப்ப நம்ம சொல்லிக் கொடுக்க போறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. சரணம் சொல்லுவாங்க, மூச்சு செக் பண்ணாம பண்ணீங்கன்னா நீங்க நல்லது செஞ்சீங்களா கெட்டது செஞ்சீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க அந்த விதியை அனுபவிச்சாகணும். உங்க விதி சப்போஸ் மாறி போயிருந்தா நீங்க விதியை மாத்தணும். எப்படி மாத்தினா மாத்தி காமிச்சேன் சார். சரம் என்பது அதுக்கு இன்னும் நிறைய பேர்லாம் இருக்கு. நான் சரக்கல் வச்சுங்களேன். அதே மாதிரி எதிரில் ஒரு மனிதன் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா ஒரு நல்லவரா கெட்டவரா நம்ம சொல்ல முடியும். சரக்கலை வந்து நம்ம பயன்படுத்தினா என்ன பலன்? இந்த சரக்கலை தெரிஞ்சால் உங்களுடைய விதியை உங்களாலே மாற்றி அமைக்க முடியும். ஆனா நான் என்ன மாதிரி ஆளும் மாத்துவோம். சரக்கலை தெரிஞ்சவனிடம் சரசம் ஆடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அவன்கிட்ட பார்த்து பேசணும். சரக்கலை தெரிஞ்சவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காரியத்துக்கு போறான் அப்படின்னா முன்கூட்டி அவனால கணித்துக்க முடியும். இப்ப நான் விதியை மாத்த தெரிஞ்ச ஒரு ஆளுன்றதுனால என்ன பண்ணிட்டேன், நான் மூச்சு எங்க இப்ப உங்களுக்கு மூச்சு போக எனக்கு மூச்சு போக பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இந்த இடத்துக்கு நீங்க கிளம்பலாமா போலாமான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப சரி கிளம்பும் போது இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்ப விதியை மாத்துறது அந்த டெக்னிக் அந்த இது சூட்சமா நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா அவன் சொல்ற வார்த்தை அப்படியே பழிச்சிரும். தெரிஞ்சுக்கிட்டா நீங்க வந்து சோசியம் பார்க்க தேவையில்ல. இந்த நவகிரகம் இதெல்லாம் எனக்கு டச் பண்ணாது. இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் நமக்கு வந்து தைரியம் கிடைக்கும், செல்வம் புகழ் நினைத்தது நீங்க சாதிக்கிறது. அதே மாதிரி இந்த கோர்ட்டு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி கோர்ட்டு விஷயத்தெல்லாம் வந்து இந்த கேஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அசால்ட்டா உங்களுக்கு என்ன குழந்தை வேணுமோ அந்த குழந்தையை நீங்களே டிசைட் பண்ணி இது பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து அவருக்கு தகுந்த ஆம்பளை குழந்தை வேணா ஆம்பளை குழந்தை பேசலாம், பொம்பளை குழந்தைனா பொம்பளை குழந்தை பேசலாம். இந்த புலகத்துல பிறந்த எந்த ஒரு மனிதனுக்கும் ரெண்டு நாத்திலையும் சுவாசம் நடக்காது. இது வலது பக்கம் சூரிய கலை, இடது பக்கம் சந்திரக்கலை. நான் உணர்ந்திருக்கேன், நீங்க உணரல. இதான் விஷயமே. இந்த பூலோகத்துல பிறந்த எந்த மனிதனுக்கும் ரெண்டு நாத்தி அதாவது வந்து ஒரே டைம்ல போகாது. ஆனா அங்க ஒரு செக் வைக்கிறேன், போகும், அது யாருக்கு போகும்னு சொல்றேன், அதையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு போகாது, உங்களுக்கு போகாது. கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து கண் விழிச்சு பார்க்கும் போது இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அப்ப நம்ம கண் விழிச்சு எந்திரிச்சு பார்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வலது பக்கம் தான் போயிருக்கணும். அப்படி வலது பக்கம் போயிருந்ததுன்னா இன்னைக்கு இவருக்கு எல்லாமே சிறப்பா இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப நான் விதி தான் வென்றுட்டு இருக்கேன். அப்ப பிரபஞ்சமே வந்து டிசைட் பண்ணிடுச்சு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நாத்தி அந்த 3 நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 நாள் வந்து கரெக்டா சுவாச செக் பண்ணாம, சுவாச காலைல செக் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இயற்கை என்ன பண்ணுமோ இயல்பா அந்த விதி நடந்தாகும். அது அந்த விதிக்கு தகுந்த மாதிரி இது 3 நாள் ரொம்ப டேஞ்சரான நாள், ரத்தத்தை கூட பாக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் இன்னைக்கு வந்து இவரு வந்து உதாரணத்துக்கு வந்து ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கம் போச்சு, வலது பக்கம் தான் நீங்க போகணும். நீ சண்டே வலது பக்கம் தான் போகணும். சப்போஸ் நீ வலது பக்கம் போகாம இடது பக்கம் போச்சுன்னா இப்ப என்ன சார் பண்ணுவீங்க? நீங்க ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்கேன். இப்ப எங்களை மாதிரி யாரெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா வேணா இதுல வேணா இதுல மாத்துவோம், இதுல வேணா இதுல மாத்துவாங்க. ஏன்னா மத்தபடி வந்து சுவாசம் நடக்காது. அது நான் வந்து ரகசியம், அது வாசிய டிபார்ட்மெண்ட், அது வேற தனி. இடது பக்கம் போயிருக்கு, வலது பக்கம் மாத்தணும்.
இப்ப நம்ம எப்படி மாத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வீட்டுல இருக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பூமியில கால் படாம முன்று, அதாவது பூமியில கால் படுவதற்கு முன்ன நம்ம மாத்திக்கணும். அது ஞாயிற்றுக்கிழமைன்றது வந்து அதாவது இந்த ஞாயிறு, சனி, செவ்வாய் மூணு ரொம்ப டேஞ்சரான நாள். அது மாதிரி வந்து நீங்க இடது பக்கம் மாத்தணும் அப்படின்னா யாராவது ஒரு டெஸ்ட் வேணா பண்ணிக்கலாம். யாரு யார் வரலாம், வாங்க. வலது அடிச்சுக்குது. இப்போ உங்களுக்கு வலதுல மாத்துறோம், உங்களுக்கு மாத்திருவோம். இப்ப நம்ம இப்ப மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வலது வரணும் உங்களுக்கு. சண்டே அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வலது பக்கம் போக வேண்டும். அந்த மாதிரி இந்த மூச்சு செக் பண்ணாம போறான்ல ஒரு மனிதன், சுவாசம் செக் பண்ணாம போறான்னா, அதாவது வந்து சில மனிதனுக்கு வந்து அவன் பாவ புண்ணிய தகுந்த மாதிரி தான் அது நடக்கும். அதனால இதை கொஞ்சம் உஷாரா இருங்கன்ற அந்த 3 நாள் கரெக்டா செக் பண்ணீங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் நீங்க மாத்தி அன்னைக்கு விதியை மாத்தி வச்சிடலாம். எந்த ஒரு மனிதனை பார்த்தாலும் 10 நாள் நல்லா இருப்பான், 2 நாள் 3 நாள் வந்து என்ன பண்ணுவான், பணம் இருக்கும், பணம் காசு பொருள் A to Z எல்லாமே இருக்கும். ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த 10 நாள் வந்து, அதாவது வந்து இந்த 10 நாள் நல்லா இருப்பான், திரும்ப 4 நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருப்பான். ஆனா சில மனிதன் வந்து பாத்தீங்கன்னா 10 நாளுமே பிரச்சனை இருப்பான். பண்ணணும்னா மீதி எத்தனை நாள் இருக்கு சொல்லுங்க நீங்க? 4 நாள். திங்கள் சொல்லி அப்புறம் நோட் பண்ணுங்க. திங்கள், புதன், வெள்ளி. அந்த ஒரு நாள்ன்றது என்ன கிழமை சொல்லுங்க? வியாழக்கிழமை. அப்ப அந்த வியாழக்கிழமை இருக்கு இல்லைங்களா, வியாழக்கிழமை அன்னைக்கு எந்த பக்கம் போகணும் அப்படின்னா, உங்க உடல் வேற, உங்க உயிர் வேற, உங்க ஆத்மா வேற, உங்க எண்ணம் வேற, உங்க மனசு வேற. இதுல எது நீங்க கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இதுக்கு மேல உங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடக்குங்க. சேம் டைம் நீங்க சொன்னது அங்க பழிச்சிரும். உதாரணத்துக்கு எதிர்மறைனா என்ன, நேர்மறைனா என்ன, வியாழக்கிழமை மட்டும் தான் சொல்லாம லாஸ்ட்ல சொன்ன பாருங்க. இதுதான் விதியை மதியால வெல்வது. உங்க தோல்வி, வெற்றி, கஷ்டம், A to Z எந்த பொண்ணை கட்டுறோம், என்ன பண்றோம், எத்தனை லட்சம் பணம் வருது, என்ன பண்ணுது, நீ மரணத்தை வெல்ல முடியும், மரணத்தை வெல்ல முடியும். அதான் நோட் பாயிண்ட். அவர் வீட்டை விட்டு கிளம்பும் போது அவருக்கு தெரிய வந்துடும். அப்ப எப்படிங்க தெரிய வரும்னு கேட்டீங்கன்னா, இப்ப எதிர்க்க வந்து கஸ்டமர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அப்ப அங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதான் விஷயம் இருக்கு. சூரியனை பார்த்து உட்கார்றவனையும் நீங்க இங்க உட்காந்து எதிரி இங்க உட்கார்ந்தானா இவனை நீங்க ஈஸியா ஜெயிக்கலாம். இதை ஜெயிக்கணும்னா பஞ்சபூதத்தை விட மிகப்பெரிய சக்தி அது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு செயல் செய்யும் போது எந்தெந்த பக்கம் ஓடணும் அது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து சந்திரகால ஓடும் போது நீங்க என்னென்ன செய்யணுன்றதை நான் சொல்றேன். நாடின்றது நான் சொல்றது இந்த நாடி இல்ல, இது வேற நாடி, இது சூட்சம நாடி. இது சூரிய கடையில ஓடும் போது இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வீரியமா இருக்கும். இப்ப அந்த கோர்ட் இருக்கு இல்லைங்களா, கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு தீராம இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்க வலது நாசியில உங்க அட்வொகேட் ஓட்டினாலும் சரி, இல்ல நீங்க ஓட்டினாலும் சரி, எப்படி உங்க பக்கம் தான் ஜெயிக்கும். நீங்க அட்வொகேட் வச்சிருக்கீங்க, நீங்க அட்வொகேட் பக்கத்துல வந்துகிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையா அது நடக்கும். இது காலையில பண்ணிட்டு போயிடுவீங்க, அதை பக்கத்துல. இதெல்லாம் செயலுக்கு, நான் சொல்றது செயலுக்கு. ஒரு மனித இப்ப ஏமாத்த வரான், அவன்கிட்ட இருந்து நம்ம ஜெயிச்சுக்கலாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் அவருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆண் குழந்தை வேண்டுமானாலும் ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பெண் குழந்தை வேணாலும் பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சம் கொண்டு போய் சுற்றினா இன்னிலிருந்து எலுமிச்சம் மாதிரி யாரும் சுத்தாதீங்க.
உங்களுக்கும் சுழுமுனை நாடி ஓடும். அது இப்ப ரகசியம் தான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஆனா இது கத்துக்கிட்டீங்கன்னா விதியை மாத்த முடியும் உங்களால. அதாவது வந்து உதாரணத்திற்கு ஒரு காரியத்திற்காக ஒருவரை நாம் பார்த்துக்கிட்டோ அல்லது பேசிக்கிட்டோ இருக்க ஒரு காரியத்துக்காக நீங்க ஒரு ஆபீஸுக்கு போறீங்க. எந்த ஒரு மனிதன் அந்த பூலோகத்துல பிறந்த மனிதனா இருந்தாலும் சரி, நைட்டு 12 மணிக்கு ஓடும். இவன் கையை காலத்தையும் பண்ணா இவன் ஒரு பக்கம் ஈத்துன்னு கிடப்பான். யாரு வச்சவன்? அதான் பாத்தீங்கன்னா சரக்கலை சூட்சம ரகசியம் தான் திரும்பியும். அந்த மினிஸ்டர்கிட்ட போய் நம்ம பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட இதை பேசினாலும் அது உண்மைதான் நடந்துரும். அவர் சொன்னாலும் நடக்கும், அது உண்மை உண்மைன்னு புரியுதா? அப்ப பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஜெயம். அவர் பலம் குறைந்து விடும். மனசுக்கு பவர், மனசுக்கு பவர் வேணும். போதும் உங்களுக்கு. நீங்க விதியை மாத்துறீங்களா, அதுவே உங்களுக்கு பெரிய விஷயங்க. இந்த புருவ மத்தி இருக்குல்ல, இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா மணல் சைஸ் கூட கிடையாது. எதுல சூரியன்ல இது மணல் சைஸ் கூட கிடையாது. 1,00,000 கோடி பூமியை கொண்டு வச்சாலும் சூரியன் நிரம்பாது. இந்த சூரியன் இருக்குல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கு கனெக்ட் பண்ணீங்கன்னா சூரியன் கடு சைஸ் கூட கிடையாது. அப்ப நீங்க யாரு, நான் யாரு? இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? நம்மளாம் யாரு? நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளுன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. அங்க போனவங்களுக்கு அது தெரியும். இந்த பூலோகத்துல நான் இல்ல, யாரு இல்ல, எந்த ஒரு மனிதனுக்கும் இறைவன் தீர்மானித்தது 120 வயசு. ஆனா அவரு உடலும் அவருடைய உடலும் அவருடைய உயிரும் அவருடைய ஆத்மாவும் ரெண்டு மூணு வேறுபாடு இல்லை, ரெண்டுமே புனிதமானது. ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 வயசு கன்ஃபார்ம்டுங்க. ஆனா 120 வயசு வரைக்கும் இங்க இருக்கிறது இல்லைங்க. 15 மூச்சு போக வேண்டிய இடத்தில் 30, 40 வரைக்கும் 50 வரைக்கும் போவோம், ஃபாஸ்டாலாம் போவோம். அப்படி போக வேண்டிய காரணத்தினால இவர் டெபாசிட் சீக்கிரமா குறைந்து விடும். 5 பஞ்சபூதம் உடல் இயங்கிட்டு இருக்கு. அந்த 5 பஞ்சபூதத்துல ஒண்ணு சரியில்லைனால் தலை வலிக்கும், வயிற்று வலிக்கும், சூத்த வலிக்கும், அப்புறம் ஆட்டோ அடிக்கும். என்ன வியாதியா இருந்தாலும் பஞ்சபூதம் சமப்படுத்தணும். நீங்க ஒண்ணும் காலையில ஒரு 2 நிமிஷம் இருந்தா போதும். ஒரு 2 நிமிஷம் கேஸ் அயனஸ்வரம்னு ஒண்ணு இருக்கு, விஷயமும் நிறைய நடந்திருக்கு. அப்ப சந்தோஷம் கொடுத்தது உங்களுக்கு யாரு? அதே மாதிரி துக்கத்தை கொடுத்தது யாரு? இது ரெண்டையும் கொடுத்தது யாரு? நல்ல அறிவுபூர்வமா சிந்திங்க. அப்ப ஏன் நம்ம டென்ஷன் ஆகணும்? தான் உடல் எந்த நோய் கிட்ட நெருங்காது, எமன் ஓடிப்போம். பிறந்ததுல இருந்து உங்க உடலுக்கு நன்றி சொல்லுவீங்களா? சரி, இது நன்றி சொன்னாதான் உங்களுக்கு எதுவுமே சாத்தியப்பட்டு வரும். எவ்வளவு பணம் காசு புகழ் இருந்தாலும் எல்லா செயல்களும் உங்களால பண்ண முடியாது. முடியுமா யாராலுங்க? சொல்லிட்டீங்கனாலே நீங்க ஜெயிச்சிங்க. சரகா சாமியை பத்தி கேட்டீங்கல்ல, இது எதுக்குப்பா கோயில்னு கேட்டீங்கன்னா அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு கோயில் வேண்டும். அந்த கோயில் எதற்காக வேண்டும்? மனம் என்றால் என்ன? எங்க ஷார்ப்னஸ் இருக்கோ அந்த ஷார்ப்னஸ்ல பிரபஞ்சம் இறங்கும். அப்ப வந்து யூனிவர்ஸ் காஸ்மிக் எனர்ஜி சொல்றீங்கல்ல, காஸ்மிக் எனர்ஜி பிரபஞ்சம் அந்த இடத்துல இறங்குது. அதே டைம் வந்து கோயில்ல இருந்து 2 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டீங்கன்னா போன 2 கிலோமீட்டர் தாண்டின உடனே திரும்பி அந்த பழைய பாட்டு பாட ஆரம்பிச்சு 72,000 தாட்டு ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எப்படிங்க 72,000 தாட்டு வந்து வந்து போயிட்டு இருக்கும். பிரபஞ்ச ரகசியம் என்று ஒன்று இருக்கிறது.